அனைவருக்கும் நமஸ்காரம். தமிழ் மாதத்துடைய பலாபலனை, மார்கழி மாதம் சிறப்பான பலாபலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேச முதல் மீனம் வரை அற்புதமாக Astro Tamizha சேனலில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போவது காலபுருஷனுக்கு பதினோராம் பாவகம் சொல்லக்கூடிய ராசி நட்சத்திரம், அதே போல லக்னம் மிக சிறப்பான கும்ப ராசி நேயர்களுக்கு எப்படி மார்கழி மாதம் இருக்கு அப்படிங்கிற பலாபலனை பார்ப்போம். மார்கழி மாதம் உற்சாகமான, அதாவது தெய்வ வழிபாடு, இறை வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கும்பம், சனி பகவானுடைய கர்மக்காரகனுடைய இடம். சனி பகவான் அங்கேயே தான் பிரவேசிட்டு இருக்கார். அப்ப கோச்சார கிரகத்துடைய பலாபலனை வைத்து தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் சிறப்பான பலனை சொல்றோம். அப்ப கோச்சார கிரகங்கள் எப்படின்னா ஒரு நாற்பது சதவீதம் பேசுங்க. இப்ப நமக்கு என்ன கஷ்டம், இப்ப வயிற்று வலிக்கு என்ன மருந்து அப்படிங்கறத நம்ம கஷ்டப்படுறோம். அது போல எதையுமே நீங்க ஒரு தலைமைத்துவமாக இப்படிதான் வாழணும், இப்படிதான் நிதானமா போகணும் அப்படிங்கிற பக்குவம் உங்ககிட்ட இருக்கு. அப்ப கும்பராசிக்கு எதையுமே கவனமா நடக்கக்கூடிய உங்களுக்கு இயற்கையிலேயே இந்த குணம் இருக்கிறனால சனி பகவான் உங்களுடைய இடத்துக்காரக உங்களுக்கு அதிபதியான அவரு நல்லதுதான் செஞ்சிட்டு இருக்கார், பயப்படாதீங்க. ஜென்ம சனியாக இருந்து வாட்டி வதைக்குதுங்க, கஷ்டப்படுதுங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்துல சனி பகவானுடைய நிலைப்பாடும் தசாபுத்தியோடைய நிலைப்பாடும் கொஞ்சம் வீக்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் படுத்தி எடுக்கும். ஆக இந்த கோச்சாரம் உங்களுக்கு படுத்தி எடுக்காது, பயப்பட வேண்டாம். கும்பராசி நேயர்களுக்கு மார்கழி மாதம் மிக சிறப்பான மாதம். விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான வெற்றிங்க. எந்த ஒரு காரியத்துல தடை இருந்தாலும் அதெல்லாம் சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ரெண்டாம் இடத்துல ராகு, வார்த்தை மட்டும் படபட பட படபடன்னு வருது, அதெல்லாம் குறைச்சுக்கணும், வேகத்தை குறைச்சுக்கணும். மத்ததுக்கெல்லாம் குறைக்கிறதுக்கு இங்க சனி பகவான் இருக்கார். இருந்தாலும் இந்த தொழில் செய்யக்கூடிய இடம், வேலைக்கு போகணும்னா உங்களுக்கு அப்படியே அப்புறம் பாத்துக்கலாம், மெதுவா எந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அப்ப எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நிதானமான போக்கு உங்களுக்கு வேணுங்க. மார்கழி மாதம் பீடை மாதம் செய்யக்கூடாது, ஜென்ம சனி எல்லாமே இருக்கிறனால அதிகமான முதலீடு, அதிவீதமான விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு விசா கரெக்டா இருக்கா, நம்ம அங்க போனோம்னா கரெக்டா நம்ம வேலை செய்ய முடியுமா, நமக்கு உடம்பு சரியா இருக்கா, இதெல்லாம் உங்களுடைய ஜாதக கட்டத்தையும் பார்த்துக்கிட்டு உங்களுடைய குடும்ப சூழ்நிலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் முடிவெடுக்கணும். அப்ப மார்கழி மாதத்துல வரக்கூடிய காரியங்கள் நல்லபடியா இருந்துச்சுன்னா அதற்கான வருமானம் இருக்கான்னு முத பாருங்க. வருமானம் இல்லாம நம்ம பாட்டுக்கு நிறைய போய் உழைச்சு கொடுப்போம், இத்தனை உழைக்கிறோம், வேலை செய்யறோம், எட்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம்னு காலக்கணக்கு போட்டு காசு கொடுக்காமயே வேலை செஞ்சுட்டு இருக்கோமே அப்படிலாம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றாங்க. இந்த ஜென்ம சனியோட தாக்கம் அப்படிங்க, நிறைய உழைப்பை கொடுப்பாங்க, நிறைய மக்கள் தொடர்பை கொடுப்பாங்க, நல்ல நட்பு வட்டாரத்தை கொடுக்கும், இதெல்லாம் கொடுக்குமே ஒழிய வருமானத்துல கஷ்டத்தை படுத்தக்கூடிய காலகட்டங்கள் இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்ப இன்னும் நீங்க உழைப்பை கொடுத்து அதுக்கு என்ன, அப்ப மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படின்னா ஒரு மீடியமா ஒரு எழுபது சதவீதம் அப்படின்னு சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அறுபது சதவீதம். ரொம்ப வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பக்குவமா எடுக்கணும் இந்த மாசம். அப்ப பக்குவமும் நிதானமும் கும்பராசி நேயர்களுக்கு வேணும் அப்படிங்கறத நல்ல மனசுல வாங்கிக்கிங்க. அப்படி இருந்தாதான் நீங்க அதிகமா பணத்தை ஒரு கடன் கொடு கேட்கறாங்கன்னு கொடுத்துட மாட்டீங்க. கடனை கொடுக்காதீங்க. வாங்கின கடனும் பைய பைய தான் அடைக்க முடியும். இல்லைங்க இந்த மாசமே நீங்க கட்டிடுவீங்க அப்படியெல்லாம் உறுதிட்டுலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிரக கோச்சாரம் உங்களுக்கு சில விஷயத்துல வீக்கா இருக்கு. அப்ப நம்ம கவனமா ஒரு நிதானத்தை ஒரு போக்கோட போகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. நாலாம் இடத்துல குரு இருக்கிறார். வீடு சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீருங்க. நீங்க அதெல்லாம் திட்டம் போடலாம். வீடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்றேன், அல்லது எக்ஸ்ட்ரா மாடியில வீடு கட்டுறேன், சைட்ல ஒரு போர்ஷன் கட்டுறேன், இந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயம் எல்லாமே நீங்க பிளான் பண்ணுங்க. அது தை மாசம் உங்களுக்கு நல்ல, அதாவது சனி பகவான் ஜென்மத்திலையும் ஏழரை சனி பகவான் இருக்கனால நீங்க இந்த பொருள் சார்ந்த விஷயத்தை நீங்க வந்து விரயம் பண்ணிக்கணும், சுப விரயம் பண்ணிக்கணும்பாங்க. அதே போல நீங்க வீடு இது மாதிரி வண்டி வாகனம் ஒரு நல்ல காரு லக்ஸுரி காரை வாங்கிக்கிங்க, கடன் வச்சுக்கோங்க, சின்னதா ஒரு இஎம்ஐ கடன் வச்சுக்கோங்க. அதனால என்ன ஆகும்னா இந்த உடல் உபாதைகளோ ஆயுள் ஆரோக்கியமோ பாடுபடுத்தாது, கஷ்டப்படுத்தாதுன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த மாதிரி கடன் விஷயத்தை சின்னதா தொந்தரவு கொடுக்கும் போது அது சார்ந்து நம்ம மனசு போயிரும். அதுக்காக உழைக்கிறோம், அதுக்காக கஷ்டப்படுறோம், அதுக்காக ஓடுறோம் தேடுறோங்கிற மாதிரி ஆயிரும். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம் அந்த பக்கம் நம்ம என்ன செய்யறோம், ரிவர்ஸ்ல மாத்தி விட்டுறோம் அப்படிங்கிறது விதியை மதியால வெல்றது அப்படின்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்களா எடுத்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்கணும். அப்ப ஜாதக கட்டமும் பார்த்துக்கணும். அப்ப கும்பராசி நேயர்களுக்கு மார்கழி மாதம் சில விஷயங்களை தடை தாமதமும் சில விஷயங்களை வந்து முயற்சிக்கு தகுந்த ஊதியமும் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வெளிநாடு வெளியூர் தொடர்புல வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து இந்த மாதம் வந்து ஒரு ஈடுபாடு உங்ககிட்ட இருக்காது. மேற்கொண்டு வந்து உறவுகளிடையே கவனமா இருங்க, பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. விருந்தினர்கள்லாம் வராங்கன்னு வச்சுங்க, நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பழைய கதையெல்லாம் இழுத்து விடுவாங்க. நான் அப்படி இருந்தேன், நான் இப்படி இருந்தேன்னு பழைய விஷயங்கள், இந்த பழைய பொருட்களை சேமிப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த சனி பகவானோட விஷயம் தான். அதே போல பழைய விஷயமா எடுத்து பேசுவாங்க. இதெல்லாம் வந்து அதிகமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அந்த மாதிரி எல்லாம் நம்ம கவனமா பேச்சை கொடுக்கணும். இதனால பிரச்சனைகளை ஏற்பட்டு வம்பு வழக்கு அக்கம் பக்கமும் நீங்க இதே தான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதான போக்கோட கும்பராசி நேயர்கள் போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்னதான் சனி பகவான் இருந்தாலும் தசாபுத்தி ஒரு சப்போர்ட் கொடுத்து இந்த கோச்சார கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா எப்பயும் நீங்க செய்யக்கூடிய தொழிலோ வருமானத்திலே நீங்க முதலீடு போடலாம். அப்ப போடக்கூடிய முதலீடுல அதிகமாக நான் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த கும்பராசிக்கெல்லாம் நான் இப்ப சொல்றது என்னன்னா, நம்ம கூட வேலை செய்யறவங்க, நம்மனால உத்தியோகத்தை வச்சிருக்கீங்க, ஒரு பத்து பேரை லேபர் வச்சு வேலை செய்யறீங்க, அந்த வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள்லாம் நல்லா உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம முதலாளி அப்படின்னு ஒரு மதிக்கக்கூடிய அமைப்பு, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாசம் இருக்கும். தொடர்ந்து அடுத்த மாசம் வரும். ஏன்னா அந்த மாதிரி கிரகங்கள் பயணிச்சிட்டு இருக்கு. சோ நல்ல ஒரு வளர்ச்சி பாதை இந்த மாதம் நீங்க அமைச்சுக்கிறதுக்கு வழிபாட்டை நம்ம எடுத்துக்கணும்ல. அதனால கும்பராசி நேயர்கள் எல்லாமே என்ன வழிபாடு எடுக்கணும் அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை போய் வழிபாடு எடுங்க. நின்றகோல பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு அமோகமான வெற்றியை கொடுக்கும். கும்பகோணத்துல ரெண்டு மூணு பெருமாள் கோயில் இருக்கு, அங்கே நீங்க போய் வழிபாடு எடுக்கலாம். அதே போல விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. ஜென்மத்திலேயே சனி பகவான் இருக்கார். விஷ்ணு பகவான் யார் அப்படின்னா, ஏன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி எல்லாம் வருது, மார்கழி மாதம் வேற, பெருமாளுக்கும் சிவனுக்கும் உகந்த மாதம் தான். சோ சனி பகவான் அங்க இருக்கிறனால சனி பகவானுடைய தாக்கத்தை நீக்குவார். அதே போல ஏழை எளியோர்களுக்கு தர்மம் கொடுங்க, சனிக்கிழமையே கொடுங்க. இந்த ஏழையா இருக்கக்கூடிய ரொம்ப குளிர் மாசம் அவங்களுக்கு கம்பளி வாங்கி கொடுங்க. ஏன்னா ஜென்ம சனியும் ஏழரை சனி பகவானுடைய தாக்கம் நீக்கும். கருப்பு கம்பளி வாங்கி ஒரு ஒரு அஞ்சு மணி ஆறு மணி அந்த குளிர் நேரத்துல போய் கொடுங்க. கோயில் வாசப்படியில அல்லது வேற எங்கேயாவது பெரிய ஆஸ்பத்திரி, ஜிஹெச் ஆஸ்பத்திரி கிட்ட படுத்து கிடப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு போய் மனசார ஒரு உணவை வாங்கி கொடுத்து, ஒரு டீ காஃபியாவது வாங்கி கொடுத்து அந்த போர்வையை கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய கர்ம வினை நீங்கும், உங்க கஷ்டம் நீங்கும், எந்த ஒரு சாபக்கேடுல இருந்து உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிற சூட்சும ரகசியம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். திருக்கோளரபதிகம் படிச்சுட்டு வாங்க, நல்லது. வேயிரு தோழிபங்கன் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய சிவனுடைய ஆதிக்கமாக இருக்கக்கூடிய அந்த கோளாறு எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய பதிகம் தான் கோளறு திருப்பதிகம். சோ அதை பாராயணம் பண்ணுங்க. கும்பராசி நேயர்கள் எல்லாருமே ஒரு அமோகமான வளர்ச்சி பாதையை நோக்கி மார்கழி மாதம் எம்பெருமானும் ஈசனும் அள்ளி வழங்கட்டும் அப்படிங்கிற வாழ்த்தி வணங்கி சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.